மக்களே, இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். அது நல்ல விஷயம் தான். அது என்னென்னா, ஒருத்தவங்களை பழி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல ஐடியா இருக்குது. அது என்ன தெரியுமா? அவங்கள வந்து வெட்டுறதோ, குத்துறதோ, அடிக்கிறதோ, சண்டை போடுறதோ, பதிலுக்கு பதில் பேசுகிறதோ, வாக்குவாதம் பண்ணுறதோ, சாபம் விடுறதோ இல்லை. ஏன்னா இது ஒரு கடுகு அளவு கூட அவங்க பாதிக்காது, ஒரு பர்சன்ட் கூட அவங்க பாதிக்காது. அதுக்கு பதிலாக எதிரிகளை நீங்கள் பழி வாங்குறதுக்கான ஒரு வழி இருக்குது. அது என்னென்னா, அதுக்கான சிறந்த ஆயுதம் என்னென்னா உங்கள் வளர்ச்சியும் வெற்றியும் மட்டும்தான். இது உங்கள் காதலுக்கும் பிஸ்னஸ்க்கும் உறவுகளுக்கு எல்லாத்துக்கும் தான். ஒரு பையன் உங்களை நீங்கள் லவ் பண்ணிங்கன்னா, இல்லை ஒரு பொண்ணு லவ் பண்ணிங்கன்னா, அவங்கள விட்டுட்டு போச்சுன்னா அதை வச்சு ஃபீல் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக ஒரு நல்லா வாழ்ந்து காமிங்க. வேலைக்கு போய் சம்பாரித்து நல்லா வாழ்ந்து காமிங்க. ஒரு நாள் இல்லாமல் அவங்க உங்களை நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க, இப்படிப்பட்ட பையனா விட்டு போயிட்டேன், இப்படிப்பட்ட பொண்ணையாக விட்டு போயிட்டேன் ஃபீல் நினைப்பாங்க. அதுமாதிரி உங்கள் உறவுகளை உங்களை கஷ்டத்தில் விட்டு போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபீல் பண்ணாதீங்க. அவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து நல்லா வாழ்ந்து காமிங்க. அதுதான் அவங்கள பழி வாங்குறதுக்கான ஒரு இது. அப்போ தான் அவங்களும் அவங்க தப்பை உணர்வாங்க. இந்த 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 இன்ஃபர்மேஷன் எப்படி இருந்து சொல்லுங்கள். இது எப்படின்னு சொல்லிட்டு இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்போ தான் எங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் சொல்கிறது கரெக்டாக எனக்கு தெரியும். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மக்களே, யாரையும் வந்து பழிவாங்க நினைக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வாழ்ந்து காமிங்க, வாழ்ந்து வெற்றி அடைங்க வாழ்க்கையில். அது மட்டும்தான் வந்து அவங்களுக்கான பதிலடியாக இருக்கும். மக்களே, நன்றி. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். சப்ஸ்கிரைப்.